நூல் எடுத்துருங்க. நூல் எடுத்து என்ன செய்றீங்கன்னா காலருக்கும் அந்த கிளாத்துக்கும் நடுவில் அந்த நூலை விட்டு என்ன செய்யணும்னா ஊசி குத்திருக்கணும். ஊசி குத்திட்டு இந்த மாதிரி மிதியை தூக்கி நூலை நல்லா இந்த மாதிரி சரி பண்ணிவிட்டு இந்த காலருக்கும் துணிக்கும் நடுவில் விட்டுறணும். விட்டுட்டு மறுபடியும் இப்போ ஸ்டிச் பண்ணணும். அந்த நூல் எதுக்கு நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம்னாக்கா, இன்றைக்கி நம்ம ஷர்ட்டுடைய காலர் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் வந்து காலர் வந்து துணியில் ஒட்டிட்டேன். நீங்கள் ரெடிமேட் காலராக இருந்தாலும் சரி, நம்மளாம் ஓனாக ரெடி பண்ணுற காலராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு இந்த மாதிரி மேல் காலர் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த கீழே இருக்கிற இந்த காலருக்கு பார்த்தீங்களா, சின்ன காலர், அதில் வந்து ஒரு 1/4 இன்ச் விட்டு கட் பண்ணணும். அந்த மேலே இருந்த காலர் வந்து ஒட்டாக கட் பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு 1/4 இன்ச் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். மேல் பக்கமாக சரியாக கட் பண்ணணும். நம்ம ரொம்பவும் சின்னதாகவும் கட் பண்ணிடக்கூடாது, பெருசாகவும் கட் பண்ணாமல் 1/4 இன்ச் கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த கீழ் பக்கமாக வளைவு இருக்கும் இல்லைங்களா, அந்த வளைவு மடித்து தைக்கிறதுக்காக இந்த மாதிரி மடித்து தைக்கிறதுக்காக வெட்டிக்கணும். வெட்டிட்டு இப்போ நம்ம 1/4 இன்ச் மடித்து தைச்சிக்கலாம். அந்த வளைவு சரியாக வரணும். அந்த வளைவில் எதுவும் மாற்றம் இல்லாமல் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி துணியை வந்து மடித்து தைச்சிக்கணும். அதனால தான் அந்த துணியை வந்து கட் பண்ணி விட்டோம். இப்போ இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ சென்டர் மார்க் பண்ணிக்கணும். ரெண்டாக மடித்து இந்த மாதிரி சென்டராக மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். அர்க்காத் போட்டு வச்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மேலே வரக்கூடிய அந்த பெரிய காலர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து அடியில் வச்சு தைக்கிற துணியை எடுத்து இந்த மாதிரி சரியாக வச்சுங்க. வச்சு கட் பண்ணி தனியாக எடுத்துக்கங்க. இது வந்து கீழே வரக்கூடிய அந்த காலருக்காக துணி, இதையும் சரியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை தைச்சிக்குவோம். இப்போ இதில் என்ன செய்யணும்னா அந்த காலர் கரெக்டாக வச்சுங்க. கரெக்டாக வச்சுட்டு அது பக்கத்தில் ஒரு நூல் கேப் விட்டு தையல் போடணும். காலரை ஒட்டி தையல் போட்டுறக்கூடாது. அந்த காலர் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நூல் கேப் விட்டு தையல் போடுங்க. இந்த கார்னரில் கொண்டாந்து ஊசி குத்தி நிப்பாட்டிடணும். ஊசியை வந்து துணியில் நல்லா குத்தி நிப்பாட்டிட்டு நூல் எடுத்துருங்க. நூல் எடுத்து என்ன செய்றீங்கன்னா காலருக்கும் அந்த கிளாத்துக்கும் நடுவில் அந்த நூலை விட்டு என்ன செய்யணும்னா ஊசி குத்திருக்கணும். ஊசி குத்திட்டு இந்த மாதிரி மிதியை தூக்கி நூலை நல்லா இந்த மாதிரி சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு தையல் கையால் ஒரே ஒரு தையல் போட்டு மறுபடியும் அந்த நூலை எடுத்து இந்த காலருக்கும் துணிக்கும் நடுவில் விட்டுறணும். விட்டுட்டு மறுபடியும் இப்போ ஸ்டிச் பண்ணணும். அந்த நூல் எதுக்கு நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம்னாக்கா அந்த கார்னர் வந்து ஷார்ப்பாக வர்றதுக்காக நம்ம அந்த மாதிரி வந்து வைக்கிறது. இப்போ அதே மாதிரி இந்த கார்னர்லேயும் வந்துட்டு கரெக்டாக ஊசி குத்தி நிப்பாட்டிட்டு அதே மாதிரி நூல் எடுத்துக்கலாம். காலருக்கும் கிளாத்துக்கும் நடுவில் இந்த மாதிரி நூலை விட்டு ஒரே ஒரு தையல் போட்டுட்டு மறுபடியும் அந்த நூலை எடுத்து ரெண்டு துணிக்கும் நடுவில் இந்த மாதிரி விட்டுடணும். இந்த மாதிரி விட்டுட்டு இப்போ சைடு வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். கட்டு கட்டி வெளியே எடுத்துடணும். இப்போ வந்து நம்ம தையல் போட்டோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிடணும். எக்ஸஸாக இருக்கிற துணியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மடிக்கணும். நம்ம அப்படியே துணியை விட்டுட்டோம்னு சொன்னாக்கா ஃபினிஷிங்காக இருக்காது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெண்டாக இருக்கிற இந்த ஷேப்லலாம் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் கரெக்டாக வரும் ஷேப்பு. இப்போ அப்படியே நம்ம காலரை வந்து திருப்பிக்கலாம். திருப்பும் பொழுது இந்த நூலை பிடிச்சி நீங்கள் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் அந்த நூல் யூஸ் பண்ணல அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வராது. அதை பார்த்துங்க. நல்லா ஷார்ப்பாக வரணும்னா இந்த மாதிரி நூல் யூஸ் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மடித்த பிறகு நல்லா சரி பண்ணிவிடுங்க. சரி பண்ணிவிட்டு இப்போ 1/4 இன்ச்சு அந்த காரை ஓரத்தில் 1/4 இன்ச்சு தையல் போட்டு காலர் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கணும். இந்த தையல் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி தையல் போட்டு தைச்சிங்கன்னு சொன்னாக்கா காலர் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். நார்மல் தையலை விட ஒரு நூல் சின்னது பண்ணி தைச்சிங்கன்னு சொன்னாக்கா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து கீழே ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிடலாம். காலர் டோட்டலாக வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஷுவராக கட் பண்ணிக்கலாம். அந்த காலர் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி துணியை வந்து கட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் வந்து நம்ம சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது சென்டர் வந்து கனெக்ட் பண்ணி ஒரு அர்க்காத் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த மாதிரி ஒட்டின பக்கம் இருக்கும் இல்லைங்களா, கேன்வாஸ் வந்து ஒட்டின பக்கம் மேல் பக்கமாக இந்த மாதிரி வச்சுக்கணும். அதுக்கு மேல் பக்கமாக இந்த கலர் அந்த சின்ன கலர் எடுத்து கரெக்டாக சென்டரை வச்சு கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேயும் அதே தான், காலர் வந்து ஒட்டியிருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து இந்த ஓரத்து கரெக்டாக ஒட்டி போட்டுறக்கூடாது தையல். ஒரு நூல் கேப் விட்டு தையல் போடணும். ஒரு நூல் கேப் விட்டு தையல் போடும்போது தான் அந்த காலர் மடிக்கும் பொழுது பாருங்க இந்த மாதிரி ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் ஒட்டி போட்டுட்டிங்கன்னா காலர் மடிக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த துணியில் வச்சு அந்த கார்னர் அதே மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டு வரணும். அந்த கார்னரில் கரெக்டாக மடிக்கணும். இந்த மாதிரி கார்னர்லேயும் நீங்கள் வந்து நம்ம எப்படி மேல் காலரில் த்ரெட் யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி நீங்கள் நூல் யூஸ் பண்ணி கூட அதை வந்து திருப்பலாம். இல்லை அப்படியே நீங்கள் தைச்சாலும் தைச்சிக்கலாம். இந்த மாதிரி தைச்சிட்டு 1/4 இன்ச்சு கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கிறோம். எக்ஸஸாக இருக்கிற பீஸ்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி அப்படியே மடிச்சிக்கலாம். மடித்து இப்போ ஷார்ப்லாம் அந்த கார்னர் ஷார்ப்லாம் வந்து க்ளீனாக எடுத்து விட்டுருவோம். நல்லா இந்த கார்னர் வந்து நல்லா ஷார்ப்பாக எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டு நல்லா இந்த மாதிரி பேக்லலாம் வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டிங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ இதில் வந்து 1/4 இன்ச்சு தையல் போடணும், படிமான தையல். 1/4 இன்ச் தையல் போட்டிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி படிமான தையல் போட்டுட்டோம்னு சொன்னாக்கா ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தையல் போட்ட பிறகு இதிலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டு நம்ம துணியை வந்து கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக 1/4 இன்ச்சு கட் பண்ணால் போதும், அதிகமாக கட் பண்ண தேவையில்ல.
இப்போ கால் இன்ச் வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டர் கனெக்ட் பண்ணி அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தச்சு வச்ச அந்த ஷர்ட் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு பட்டியும், பட்டன் பட்டியும் காஜா பட்டியும் கரெக்டாக வச்சு பிடிச்சிட்டு இந்த மாதிரி கழுத்து எவ்வளோ இருக்குன்றதை அளந்துக்கணும். அளந்துட்டு சரியாக வந்து அந்த ரவுண்ட் ஷேப் எடுக்கணும். இந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணும்பொழுது ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி, அதாவது ஷோல்டருடைய அந்த ஷோல்டரு பட்டி இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் சரி கரெக்டாக கட் பண்ணணும். முன்ன பின்ன ஆயிடுச்சின்னு சொன்னாக்கா ஏற்றம் இறக்கமாக ஆகிடும். அதை வந்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணிவிட்டு பேக்கில் நார்மலாக கட் பண்ணிக்கணும். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி சைடு வந்து துணி வந்து எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அது மாதிரி சைடில் தான் கரெக்ஷன் பண்ணணும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஷோல்டர்லேயும் கட் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம அளந்து பார்த்தோம், சரியாக இருக்குது. இப்போ சட்டையோடைய மேல் பக்கமாக அந்த காலரை வச்சு அந்த கால் இன்ச் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கால் இன்ச் கரெக்டாக வச்சு தைச்சிட்டே வரணும். சட்டை துணியை வந்து இழுத்துறக்கூடாது, நார்மலாக வச்சு தைக்கணும். அதே மாதிரி அந்த சென்டரோடைய அந்த அர்க்காத் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சென்டர் டு சென்டர் அர்க்காத்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகணும். எங்கேயுமே வந்து இழுத்துறக்கூடாது, லூஸும் விட்டுறக்கூடாது. சரியாக வச்சு தைச்சிக்கிட்டே வரணும். முக்கியமாக வந்து ஆரம்பித்ததையும் சரி முடித்த இடத்துலையும் சரி அந்த முன்ன பின்ன வந்துடக்கூடாது, சரியாக வந்து தச்சு எடுத்துடணும். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு பிசரெல்லாம் உள்ளே கவர் ஆகின மாதிரி இந்த மாதிரி நல்லா கார்னர்லாம் வந்துட்டு சரி பண்ணிக்கணும். பிசரெல்லாம் எதுவும் இல்லாமல் சரியாக கவர் பண்ணி இப்போ இதில் வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் போடும்பொழுது அந்த சட்டை துணி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் நல்லா இழுத்தி வச்சு நம்ம தைச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா மேலே வந்து காலர் இருக்கு இல்லையா, அதனால் இழுத்து வச்சு தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த பாருங்கள், பின்னாடி ஒரு கை கொடுத்து தைக்கணும், நீட்னஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஓரத்துலேயும் சரியாக தைச்சி அப்படியே இப்படி கொண்டு வந்துடணும். தையலை வந்து இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு அந்த காலர் சென்டரில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுடணும். இந்த மாதிரி படிமான தையல் போட்டு கட்டு கட்டி எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே வந்து கொண்டாந்து முடிச்சுட்டு பீஸரெல்லாம் கட் பண்ணிடணும். இப்போ காலர் வந்து நம்ம சட்டையில் வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இந்த மாதிரி மடித்து சரி பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம சட்டையில் காஜா பட்டன் அடித்தோம்னு சொன்னாக்கா சட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இந்த காலர் பொறுத்தளவுக்கு ரெடிமேடாகவும் நம்ம வாங்கி அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளே வந்துட்டு இந்த 1/4 மீட்ரு அரை மீட்ரு வாங்கி கூட நம்ம பேட்டர்ன் எடுத்து கட் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.